ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த செக்மெண்ட்டில் Rifle Club அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலையாள படத்தை பற்றி பேச போகிறோம். இந்த படம் வந்து லாஸ்ட் இயர் வந்து ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் வந்து ஒரு ஹாலிவுட் தரத்துக்கு பண்ண படமாக நான் வந்து சொல்லுவேன். ஸோ இந்த படம் வந்து ஒரு கம்ப்ளீட் ஆக்ஷன் கம் காமெடி ஜான்ரையில் சேர்ந்த படம். இந்த படத்தில் எக்கச்சக்க காஸ்ட் இருக்காங்க. ஒரு மல்டிபிள் கேரக்டர்ஸ் உள்ள படம் இது வந்துட்டு. மலையாளம் ஆக்டர்ஸ் விஜய் ராகவன், திலீஷ் போத்தன், வாணி விஸ்வநாத், சுரேஷ் கிருஷ்ணா, வினீத் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்க கேரக்டர்ஸ் வந்து இந்த படத்தில் வந்து இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஹைலைட்டாக பாலிவுட் டைரக்டர் அனுராக் காஷ்யப் அவர் வந்து வில்லன் ரோல் பண்ணியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக இருக்க ரேப்பர், ஃபேமஸ் ரேப்பர் hanumankind அவரும் இந்த படத்தில் வந்து ஒரு ரோல் வந்து பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்டோரியை பற்றி பார்ப்போம். இந்த படம் வந்து ஸ்டோரி வந்து ஒரு கம்ப்ளீட் யூனிக்கான ஸ்டோரி. ஸ்டார்டிங்லேயே வந்து மோட்டிவ் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிறாங்க. அதான் வில்லன் அனுராக் காஷ்யப் வந்து ரெண்டு பசங்க இருக்காங்க. ஒருத்தர் வந்து ஹனுமான் கைண்ட் அண்ட் இன்னொருத்தர் இருக்காரு. ஸோ இந்த செகண்ட் சன் வந்து ஒரு டான்சர் கிட்ட தவறாக நடந்துக்கிறாரு. ஸோ அதில் கோவப்பட்ட அதோட லவர் வந்து இவரை தள்ளி விட்டுறாரு. தெரியாமல் இவர் உளுந்து மேல இருந்து கீழே விழுந்து செத்து போயிடுறாரு. ஸோ இதுல இருந்து மோட்டிவ் ஆரம்பிக்குது. ஸோ வில்லன் அப்புறம் ஹனுமான் கைண்ட், அதாவது அனுராக் காஷ்யப் அவரோட பையன் ஹனுமான் கைண்ட், இவங்க வந்து அந்த கப்புள்ஸை கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க, சேஸ் பண்ண பார்க்குறாங்க. ஸோ வந்து அனுராக் காஷ்யப் வந்து ஹனுமான் கைண்ட் அடியாளுங்களோட அமுச்சு வைக்கிறாரு. ஸோ என்ன ஆகுதுன்னா, அடுத்த இன்னொரு செக்ஷன் பார்த்தீங்கன்னா, ஒரு ஆக்டர் வந்து ஹண்டர் ரோலுக்காக வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பாரு. ஸோ அவர் வந்து மெத்தட் ஆக்டிங்காக அதை வந்து ரியலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு Rifle Club அப்படின்னு சொல்லிட்டு சுல்தான் பேத்ரி ஃபாரஸ்ட்ல ஒரு ரைஃபிள் கிளப்னு இருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கேரக்டர்ஸ் அவங்க வந்து ஒன்றாவே ஃபேமிலியாகவே வாழ்கிறாங்க. ஸோ அவங்க அந்த கிளப் வந்து ஃபுல்லாக ரைஃபிள் ப்ராக்டிஸ், அதுதான் வந்து அவங்களோட மெயின் துப்பாக்கி, அதுதான் வந்து அவங்களோட மெயின் ஒர்க்கே, மெயின் டைம் பாஸே வந்துட்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஆக்டர் வந்து அங்கே இருக்கிறது ட்ரைனிங்காக போகிறாரு. ஸோ அந்த இடத்துல வந்து இந்த கப்புள்ஸ் தப்பிச்சு ஓடி வராங்கல்ல, அவங்க வந்து இந்த ஆக்டர் கிட்ட தஞ்சம் புகுந்து, ஏன்னா அவங்க ரிலேட்டிவாக இருக்கிற தஞ்சம் புகுந்துறாங்க. ஸோ இவங்களை தேடி வர ஹனுமான் கைண்ட் அவங்க அடியாளுங்க எல்லாமே வந்து இந்த Rifle Club ல வந்து சொல்லி அந்த கப்புள்ஸை விட்டுருங்கன்னு கேட்பாங்க. அவங்க விடாதெல்லாம் அட்டாக் பண்ணுவாங்க. பட் ஆல்ரெடி இந்த ரைஃபிள் கிளப்பை சேர்ந்த எல்லா கேரக்டர்ஸும் வந்து துப்பாக்கி சுடுறதுல கைத்தேர்ந்த எக்ஸ்பர்ட்டால, ஸோ அவங்க வந்து டிஃபெண்ட் பண்ணி இந்த டீம் ஃபுல்லாக சாவடிச்சுறாங்க. அதுக்கப்புறம் இந்த நியூஸ் தெரிஞ்ச உடனே அனுராக் காஷ்யப் வில்லன் வந்து தேடி வராரு. ஸோ அவரையும் வந்து இவங்க வந்து அவர் பையனை வந்து கொடுத்துட்டு கொடுத்துட்றாங்க. பட் அவர் பையன் செத்து போயிடுறாரு. ஸோ அதனால வந்து கடுப்பான அனுராக் காஷ்யப் வந்து ஃபுல் அட்டாக் பண்ணுறாரு. ஸோ இன்பிட்வீன் இந்த டீமுக்குள்ள, அதாவது Rifle Club மெம்பர்ஸ்குள்ளேயே நிறைய கான்ஃப்ளிக்ஸ் அதெல்லாம் வருது. அதெல்லாம் தாண்டி அனுராக் காஷ்யப் அட்டாக் பண்ணும்போது இவங்கெல்லாம் வந்து எதிர்த்து போராடுறாங்க. போராடி இவங்க ஜெயிக்கிறாங்களா இல்லை அனுராக் காஷ்யப் வில்லன் அவர் வந்து ஜெயிக்கிறாரா, அதான் இந்த படத்தோட எண்டிங்காக இருக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்க்கலாம்.
இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ்னால் ஒரு ஹாலிவுட் படத்தரத்துக்கு எடுத்திருக்காங்க இந்த படத்தை வந்துட்டு. அது எப்படி தான் மலையாள இண்டஸ்ட்ரியில் இப்படி ஒரு unique stories and unique story லைனோட ஒரு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் மூவிஸ் எடுக்கிறாங்களோ தெரியல, சூப்பராக எடுத்திருக்காங்க. நம்ம வந்து நல்லா தெரியும் ஆக்ஷன் மூவிஸ், அதாவது Hong Kong action movie director John Woo movies எல்லாமே வந்து ஸ்டைலிஷாக இருக்கும், ஆக்ஷன் ஓரியன்ட் அண்ட் பயங்கர ஸ்டைலிஷாக எடுத்திருப்பார். அது மட்டும் இல்லாமல் லாட் ஆஃப் கன் ஃபைட்ஸ் இருக்கும் அந்த படத்தில். அதே மாதிரி தான் இந்த படமும் இருக்குது. கம்ப்ளீட் ஸ்டைலிஷாக எடுத்திருக்காங்க. ஒரு மலையாள ஆக்டர்ஸ், ஒரு ட்ரெடிஷ்னல் ஆக்டர்ஸ் வச்சு இவ்வளோ ஸ்டைலிஷாக சூப்பராக எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் படத்தில் எக்கச்சக்க கன் ஃபைட் ஆல்மோஸ்ட் ஒரு ஜான் வூ படத்தை பார்க்குற மாதிரி எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. காமெடி கலந்த ஆக்ஷன் மூவி இருக்கு, நல்லாவே காமெடி இந்த படத்தில் வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அப்புறம் இந்த படத்தில் மல்டிபிள் கேரக்டர்ஸ், எக்கச்சக்க கேரக்டர்ஸ் இருக்காங்க. ஆனால் each and everybody has a scope and space இந்த மூவி. லொக்கேஷன்ஸ் ஒரு ஃபாரஸ்ட்டு, அதாவது அந்த ரைஃபிள் கிளப்போட ஆர்ட் ஒர்க்கு எல்லாமே வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. Cinematography is excellent, action scenes and gun ஃபைட்ஸை எக்ஸலண்ட்டாக கோரியோகிராஃப் பண்ணியிருக்காங்க. சொல்லவே வேணாம், அனுராக் காஷ்யப்போட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தாலும் வந்து கலக்கிறார் அவர். அதனால் அவரோட பர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருந்துச்சு இந்த படத்தில். ஸோ நெகட்டிவ்ஸ் பார்த்தீங்கன்னா, ஹனுமான் கைண்டு வந்து நம்ம வந்து இப்போ ஃபேமஸாக இருக்கிற ரேப்பர், அவர் இந்த படத்தை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ அவர் வந்து நிறைய ஸ்கோப் இருக்குன்னு பார்த்தா அவரை ரொம்ப அண்டர் யூஸ் பண்ணி சப்பையாக முடிச்சு விட்டாங்க அவரை. ஸோ அதுதான் வந்து ஒரு நெகட்டிவாக பார்க்குறேன் இந்த படத்தில். அப்புறம் கிளைமேக்ஸும் வந்து ரொம்ப கன்ஸ்ட்ரக்டிவாக அக்ரெசிவாக இல்லை, அதோட சப்புன்னு முடிஞ்ச மாதிரி இருந்துச்சு. ஏன்னா வந்து வில்லன் வந்து ஈஸியாக வந்து இவங்க கிட்ட தோற்று போகிற மாதிரி கடைசியில் வந்து காட்டியிருக்காங்க வந்துட்டு. அதாவது வில்லனை வந்து இன்னும் கொஞ்சம் அக்ரெசிவாகவும் அந்த கடைசி கிளைமேக்ஸ் அவங்க, அதான் இந்த ரைஃபிள் கிளப் மெம்பர்ஸ்க்கும் இந்த வில்லன் மட்டும் தனியாக இருப்பார் கடைசியில், அதை இன்னும் கொஞ்சம் அக்ரெசிவாக வச்சு ரொம்ப அக்ரெசிவாக வச்சு பண்ணியிருக்கலாம். அது வந்து ஒரு பெரிய let down இந்த மூவிக்கு. அதர்வைஸ் பார்த்தீங்கன்னா இது ஒரு excellent movie, my favourite movie of last. கண்டிப்பாக பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. Thank you.